நமோ ஹிமாலயா. இந்த நம்ம மெமரியில் வச்சிட்ருக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு ப்ராப்ளம் தெரியுமா? யாரோ ஏதோ ஒன்று சொல்லிட்டா, இப்போது காலையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யாராவது நம்மளை ஏதாவது சொல்லிட்டா அந்த நாள் ஃபுல்லாக அதே மாதிரியே ஓடும். பார்த்துருக்கீங்களா? இப்போ நம்ம வீட்டில் வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறதா இருக்கட்டும், பேரண்ட்ஸ் வந்துட்டு ஏதாவது ஒன்று திட்டாங்க அப்படின்னா அது அப்படியே ஸ்கூலுக்கு கேரி ஓவர் ஆகும். அது கொஞ்சம் நேரம் ஆகும் டைஜஸ்ட் பண்ணி அந்த குழந்தைங்க வெளியில் வர்றது. ஒரு 2 அந்த இன்டர்வல் வரணும். ஃபஸ்ட்டு 2 பீரியட்ஸ் அப்படியே தான் இருக்கும். நான் சொல்கிறது ரொம்ப திட்டுறது, கேஷுவலாக திட்டுறதை பற்றி நான் பேசல, ரொம்ப திட்டுறது. லைக் நம்ம வந்துட்டு இப்போ ஒரு வேலைக்கு கிளம்புறோம் அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க ஒரு ஏதாவது ஒரு ப்ராப்ளம், இதெல்லாம் எங்கே அப்படின்னா நம்ம காலையில் எந்திரிக்கும் போதே அந்த ஃபஸ்ட்டு ஒரு half an hour to 1 hour is ரொம்ப இம்பார்ட்டண்ட், ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். அந்த மெய் ஆற்றலை அந்த டைமில் ரொம்ப சூப்பராகவே பிடிக்கலாம். நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை, ஆனால் சீக்கிரமாக எந்திரிங்க அப்படின்றத மட்டும் என்னால் சொல்லிக்க முடியும். ஆனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, சீக்கிரமாக எந்திரிச்சிட்டு வேறு ஏதோ வேலையை பார்த்துட்ருக்கீங்க, வேறு ஏதோ வேலையெல்லாம் பார்க்குறதுக்காக உங்களை எந்திரிக்க சொல்லலை. ஓகே, அதை நம்ம பார்க்கலாம். எந்திரிச்ச உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே உங்களை வந்துட்டு யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அது அப்படியே கேரி ஓவர் ஆயிரும். அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் விலகி இருக்கிறனால ஒரு தப்பும் கிடையாது. ஏன் அப்படின்னா அதுதான் நம்ம டே ஃபுல்லாக கேரி ஓவர் ஆகும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அப்போ எந்திரிச்சோடனே நான் என்ன பண்ணுறது, அப்படியே இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் வண்டர்ஃபுல், அது அப்படியே இருக்கலாம், அப்படியே இருக்கலாம். சீரியஸாக வந்து எந்த ஒரு தாட்ஸும் இல்லாமல் பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு எந்திரிச்ச உடனே ஒரு தாட்ஸும் இருக்காது. நீங்களாம் கட்டாயப்படுத்தி உங்கள் மைண்டை கொண்டு போய் நீ ஓகே நம்ம இன்னைக்கு என்ன பிளான் பண்ணுறோம் அப்படி நல்லா நோட் பண்ணி பார்க்கணும். இதுக்கு தான் நோட் பண்ணி நம்ம அந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் கான்ஷியஸோட அந்த உணர்வோடு இருக்கணும். அதை விட்டு ஏதோ ஒன்று தூங்கினோம், எந்திரிச்சோம், ஓட போகிறோம் அப்படி அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே என்ன நடக்குதுன்றதே நீங்கள் பார்க்க முடியாமல் போயிடும். ஒரு நிதானம் தேவை. அந்த ஃபஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் 5 மினிட்ஸில் சூப்பராகவே உங்களால் அனலைஸ் பண்ண முடியும். எந்த தாட்ஸுமே இருக்காது. இது வந்து இந்த மத்தியானம் தூங்கி எந்திரிக்கிறது பிஸ்னஸ் அது எனக்கு தெரியல, அதுலலாம் அந்த அளவுக்கு வராது. வரலாம் மேபி நீங்கள் ஒரு டீப் ஸ்லீப்பில் போயிட்டு நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா ஒரு தாட்ஸ் இல்லாமல் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு அந்த அளவு இல்லைனா அட்லீஸ்ட் ஒரு 10-5 மினிட்ஸ் அது இருக்கும் உங்களுக்கு. இது காலையில் எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடிய ஒரு விஷயம். காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு 5 to 10 minutes பார்த்தீங்கன்னா அப்படியே பிளாங்காக இருக்கும், ஸ்டேட் ஆஃப் பிளாங்க் மைண்டு.
அது எவ்வளோ பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்துட்டு இருந்தாலும் அந்த 5 மினிட்ஸ், அந்த 10 மினிட்ஸ் அந்த எதுவுமே இல்லாமல் இருக்கு பார்த்துருக்கீங்களா? அது அமேசிங் இல்லை? ஆனால் அதுக்கப்புறம் அந்த நாள் வந்து நம்ம என்ன ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லை என்ன படித்தாலும் சரி, அது கிடைக்காது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நம்மளுக்கு பீஸ் ஆஃப் மைண்டு தான் பெரிய சொத்து. சரி, இது ஒருவேளை யாராவது உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட சொல்லிடுங்க, ப்ளீஸ் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, நானே எந்திரிச்சுக்கிறேன், நானே எந்திரிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும், இல்லை நீ என்னை எந்திரிக்கிறத பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் வந்து பேசு, யாராக இருந்தாலும் சரி. இதை நீங்கள் பண்ணி பாருங்கள், ஒரு வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொரு ஆடட் ஒரு விஷயம், சரி நீங்கள் என்ன பண்ணலாம், யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்களும் கொஞ்சம் மைண்டை அதை அப்படியே விட்டுருங்க. அது அப்படியே உங்களுக்காகவே ஒரு தாட், அப்புறமேட்டு நீங்களா இன்புட் இல்லை அங்கேருந்து டவுன்லோட், அப்படி அப்படி தானாக வரும். ஓகே அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னா நல்லது நினைக்கணும். என்ன சொல்கிறதுனா, இன்னைக்கு டிராஃபிக்கே இருக்கக்கூடாது, நான் சீக்கிரம் போயிடணும், இன்றைக்கி அந்த கிளாஸ் டீச்சர் ஆப்சண்ட் ஆயிடணும், இந்த டெஸ்ட்டுக்கு நான் படிக்கல, ஐயோ இந்த மாதிரி பேசுகிறத விட்டுட்டு உங்களுக்கு ஒரு வேளை அச்சீவ்மெண்ட் ஏதாவது பண்ணணும், டிராஃபிக் இல்லாமல் சீக்கிரம் போகணும், நான் இன்னைக்கு சீக்கிரமாக சேஃபாக நான் ஆஃபீஸ் ரீச் ஆகணும், சரியா, நான் இந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆயிடணும், ஃபுல்லாகவே பாசிட்டிவ் வேர்ட்ஸாகவே ஃபில் பண்ணுற மாதிரி ஒன்று ப்ரியாராக நீங்கள் முன்னாடியே வந்து முன்னாடி நைட்டோ இல்லை ஈவினிங்கோ உட்காந்து ஒரு பேராகிராஃப் மாதிரி செட் பண்ணி விட்ருங்க. அதையே திருப்பியும் இது அஃபர்மேஷன் மாதிரி தெரியலாம், ஆனால் என்னை கேட்டால் அந்த அஃபர்மேஷன் எல்லாம் தண்டக்காடு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன அஃபர்மேஷன் சொல்லலாம் அப்படின்னு கேட்டால், மெய்யான ஆற்றல் இறைவனை நோக்கி பாருங்கன்றதை தான் நான் சொல்லுவேன். எந்திரிச்ச உடனே அந்த கான்ஷியஸ் ஸ்டேட்டில் போயிடணும், நம்ம இறைவனை நோக்கி போகணும் அப்படின்ற அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்ட் தான் நான் சொல்லுவேன். சரி, அவ்வளோ தூரம் போக முடியலனாலும் அந்த மொதல் படிக்கட்டில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்றைக்கி நான் எவ்வளோ தூரம் ஸ்மைல் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நான் ஸ்மைல் பண்ணணும், மற்றவங்களை பார்த்து நான் சிரிக்கணும், whatever it is smile பண்ணி பார்க்கணும். வேறு என்ன சொல்லலாம், உடம்பு நல்லா இருக்கணும். ஏன்னா உடம்பு இருந்தால் தான் நம்ம இறைவனை நோக்கி போக முடியும் இல்லையா? ஸோ இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு I am healthy அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். உங்களுக்கு ஏதாவது நல்லா கரெக்டாக இப்போ இதுதான் செய்யணும் அப்படின்றத கரெக்டாக முன்னாடியே பிளான் பண்ணிவிட்டு அடுத்த நாள் அந்த ஜஸ்ட்டு அப்படியே வந்துட்டு அதை மட்டும் சொல்லிட்டு எந்திரிக்கணும், அவ்வளோதான். Very simple. என்னைய கேட்டால் நான் என்ன சொல்வேன்னா, நீ எந்த அளவுக்கு நம்மளால் இறைவனை நோக்கி பயணம் பண்ண முடியுமோ நம்ம பயணம் பண்ணணும், கருணையில் இருக்கணும், சரணாகதியில் இருக்கணும், தவம் பண்ணணும், இதை தான் நான் சொல்லுவேன். எந்திரிச்ச உடனே அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் மெடிடேஷன் பண்ணிட்டு கூட நீங்கள் எந்திரிக்கலாம், பெட்டை விட்டு வெளியில் வரலாம்.
அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அது வந்து ஒரு ப்ராக்டிஸாக நீங்கள் மேக் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து அது ஒரு சூப்பர் ஃபீல். அந்த எனர்ஜி ஃபீல் வந்து அந்த நாள் ஃபுல்லாக எப்படி நான் சொன்னேன், அந்த திட்டினா அது ஃபுல்லாக அந்த கேரி ஓவர் ஆகும் அட்லீஸ்ட் ஒரு மத்தியான டைம் வரைக்கும் மாதிரி. அந்த மாதிரி இது மெடிடேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு நாள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். எதுவுமே பண்ண வேணாம். நீங்கள் எந்திரிச்ச உடனே ஒரு 5-10 மினிட்ஸ் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு இது பண்ணிவிட்டு நீங்கள் என்ன வேணுமோ நீங்கள் சொல்லிவிட்டு கரெக்டாக பாசிட்டிவாக சொல்லிவிட்டு மெடிடேஷன் பண்ணி பாருங்களேன். ஒரு 5 மினிட்ஸ் தான், ரொம்பலாம் இல்லை. உங்களால் எவ்வளோ தூரம் முடியுதோ நோ தாட்ஸ் அப்படியே உட்காந்துட்டு நீங்கள் வெளியில் போங்களேன், அப்படி இருக்கும் அந்த நாள். நீங்கள் எதுவுமே பிளான் பண்ண வேணாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஒரு way of discipline to reach the God. மெய்யான ஆற்றலை நோக்கி போகணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு பாத்வே இருக்குது. இஷ்டத்துக்கு நம்மளால் வந்துட்டு இதை செஞ்சால் போயிடலாம், அதை செஞ்சால் போயிடலாம், பார்த்துக்கலாம், மத்தியானம் பார்த்துக்கலாம் அப்படின்னா அப்படி வர முடியாது. நீங்கள் ஆஃபீஸ்க்கு மத்தியானம் போக வேண்டியதானே, ஏன் காலையில் போகிறீங்க சொல்லிக்க வேண்டியது தானே? ஏன் காலேஜ் வந்துட்டு ஈவினிங் போக வேண்டியது தானே, ஏன் காலையில் போய் பஸ் பிடிச்சி போயிட்டுருக்கீங்க? அப்படி தான் இறைவனும் அவர் உங்களுக்காக முதல்ல வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. சரி, இங்கே 3Dயில் வேலை இருக்குதான், ஆனால் ஃபஸ்ட்டு அதை முடிச்சுட்டு நீங்கள் 3Dக்குள்ளே போகலாமே. ஏன்னா அவர் தானே 3Dயும் க்ரியேட் பண்ணது. எல்லாரும் மெய்யான ஆற்றலை நோக்கி ஓடுவோம், இறைவனை நோக்கி ஓடுவோம். முடிஞ்ச அளவுக்கு தயவு செஞ்சு கருணையில் இருங்க. டைம் போய்கிட்டே இருக்கு. Sending you all love and light. Namo Himalaya.